பரபரப்பான உலகத்தில் அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு த்ரில்லிங்கான ஒரு லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதில் நிறைய பேருக்கு தன்னுடைய மன ஆரோக்கியத்தை பற்றி மறந்தே போயிடுறாங்க. ஏன்னா பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறாங்க. அவங்கள மனசை பற்றிலாம் நினைக்க யோசி யோசிக்கிறதுக்கு நேரமே கிடைக்கிறது இல்லை. இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அப்படியே மனசு படபடப்ப ஆரம்பிக்கும், மன பதற்றம் உருவாகும், கடைசியில் மனச்சோறுங்கிற மன நோய்க்கு வந்து விட்டுரும். மனச்சோ இதெல்லாம் படபடப்பு பண்ணிங்கன்னா உடனே ட்ரீட்மெண்ட் தான் வரணுமா அப்படின்னா தேவையில்லை. சில சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே மன அமைதிக்காக நீங்கள் வளர்க்க சில வழிகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா, நல்லா தூங்குங்க. தூக்கம் மனசுக்கும் உடலுக்கும் ஒரு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும். ஸோ டெய்லி ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அவர் புக்ஸ் படிங்க. பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் பாருங்கள், புக்கு படிப்பாங்க. புக்கு படிக்கிறது நல்ல ஒரு மனசுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ புக்கு படிக்கிறத ரெகுலராக வச்சு ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. அப்புறம் உடற்பயிற்சி, அது உடலுக்கு மட்டும் இல்லை மனசுக்கும் ஆரோக்கியத்தை தரும். ஸோ உடற்பயிற்சி ரெகுலராக செய்யுங்க. அப்புறம் இயற்கையை ரசிங்க. இயற்கையை ரசிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம், மனசுக்கு ரொம்ப ஒரு அமைதியை கொடுக்கும். அப்புறம் இனிப்புகளை தவிருங்க. கண்டிப்பாக சாக்லேட் தேவை அப்படின்னாக்கா டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. அது டொபமைனை வளர்த்து மனசுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும்.